எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வாடாமல்லி செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஒரு வீட்டு மாடி தோட்டத்துலேயும் இருக்க வேண்டிய செடிகளில் வாடாமல்லி செடியும் ஒரு முக்கியமான செடிங்க. நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மாடி தோட்டத்தில் வாடாமல்லி செடியை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த செடி மாடியில் இருக்கும்போது இதோட கலர் நமக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. இந்த செடியை இப்போ ஒரு வாஸ்து செடியாகவும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நிறைய பேர் இதை வாஸ்து செடியாகவே அவங்க வீட்டில் இது வளர்க்குறாங்கங்க. நான் இதை ஒரு சின்ன சாக்லேட் டப்பாவில் தாங்க வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் டப்பாவே இதுக்கு போதுங்க. இதுக்கு மண் கலவைன்லாம் ரொம்ப பெருசாக தேவையில்லைங்க. சாதாரண ஒரு தோட்டத்து மண்ணிலே வரக்கூடிய செடி தாங்க இது. நம்ம உரங்களும் ரொம்ப அதிகமாக கொடுக்க தேவையில்லைங்க. தோட்டத்து மண் எடுத்து இந்த டப்பாவில் நிரப்பி நம்ம இந்த செடியை வச்சிடலாங்க. தொழு உரமும் வெஜிடபிள் கம்போஸ்ட்டும் கொடுத்தாலே போதுங்க. இந்த செடி நிறைய பூக்களை கொடுக்கும். ஆனால் இதில் பூக்கிற பூ பார்த்திங்கன்னா வாடவே வாடாதுங்க. அதனால தான் இந்த செடிக்கு வாடாமல்லின்னு பேர். எல்லா செடிகளிலும் பூ பூத்தா வாடி போயிடும். ஆனால் இந்த பூ வாடாதுங்க. இதோட விதைகளை நம்ம எளிமையாக சேகரிச்சிடலாங்க. இந்த பூவுக்கு கீழே விதைகள் இருக்குங்க. இந்த விதைகளை எடுத்து நம்ம மண்ணில் தூவி விட்டோம்னா இந்த செடி அருமையாக வந்துடுங்க. இதோட விதைகள் ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். இதை நம்ம மண்ணில் போட்டோம்னா இந்த செடி அழகாக வந்துடும். நம்ம ரோஜா செடியெல்லாம் பூத்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி விடுவோம். ஆனால் இந்த செடியை அப்படி கட் பண்ணலாம் தேவையில்லைங்க. இது நம்ம அப்படியேவே இதை வளர்க்கலாம். இதில் கலருன்னு பார்த்திங்கன்னா நிறைய கலர் இருக்குங்க. வெள்ளை கலரில் இருக்குது, ரெட் கலரில் இருக்குது, லைட் பிங்க் கலரில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர்களில் இது கிடைக்குதுங்க. ஆனால் இந்த வாடாமல்லி கலர் தாங்க ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி ரெட் கலரும் ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம இந்த செடியை வாங்கி வச்சோம்னா நம்ம மாடிக்கு வந்து இந்த தோட்டத்தை பார்க்கும்போது இதோட கலர் நமக்கு டக்குன்னு கவர்ந்து இழுக்குங்க. அது மாதிரி ஒரு கலருங்க இது. இதோட விதைகளை எடுத்து நம்ம வேறு இடத்துல போடலைன்னா கூட பரவாயில்லைங்க. இந்த விதைகள் காற்று மூலயமாவே பரவி நமக்கு எல்லா இடத்துலையும் முளைக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த விதைகள் ரொம்ப எளிமையாக வளரக்கூடிய ஒரு விதை தாங்க. இந்த செடியை நான் ஒரு நர்சரியில் தான் வாங்கினேன். வாங்கி வச்சதுலேருந்து எனக்கு நல்லா வருதுங்க. இதோட விதைகளை சேகரித்து இப்போ நான் நிறைய பேருக்கு கொடுக்கலாம். அந்தளவுக்கு இந்த செடி நல்லா வளருதுங்க. உங்களுக்கு பூ நிறைய கொடுக்கணுன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை தேமோர் கரைசலை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. பூக்கள் நிறைய எடுக்கும். அதே மாதிரி இதோட பழைய இலைகளெல்லாம் கொஞ்சம் பிச்சு எடுத்துட்டிங்கன்னா இதோட பக்க கிளைகள் நிறைய வந்துடுங்க. அப்போது நிறைய பூக்களும் நமக்கு கொடுக்குங்க. இந்த செடியும் நல்லா அழகாக வளருங்க. நன்றி.